கீழடி ஆய்வறிக்கை திருத்தமின்றி வெளியிடக் கோரி தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் சார்பில் பட்டினி போராட்டம். சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் அருகே கீழடியில் மத்திய தொல்லியல் துறை சார்பில் 2015 ஆண்டு முதல் 2018 ஆண்டு வரை அகழாய்வு பணி மேற்கொள்ளப்பட்டது. இதன் மூலம் சுமார் 3000 ஆண்டுகளுக்கு முன்னர் தமிழர்கள் வாழ்ந்ததற்கான ஆதாரங்கள் கிடைக்கப்பெற்றன. இதன் ஆய்வறிக்கையை மத்திய அரசு இதுவரை வெளியிடவில்லை. மேலும் இதனை மாற்றி அமைக்க முயல்வதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதனை கண்டித்து கீழடியில் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் சார்பில் பட்டினி போராட்டம் நடைபெற்றது. இதில் சுமார் 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர். மேலும் கீழடி அகழாய்வு ஆய்வறிக்கையை தாமதமின்றி உள்ளதை உள்ளவாறு வெளியிடக் கோரி கோஷங்களை எழுப்பினர்.
துணை பொதுச் செயலாளர் தோழர் கே வேலாயுதம் அவர்கள் வருகை தர உள்ளார்கள். இந்த கீழடியினுடைய இந்த போராட்டத்தின் நோக்கத்தை தொடக்க உரையாற்ற எங்களுடைய மாவட்ட உணர்த்தி முடித்து வைத்து பேச எங்களுடைய மாநில பொதுச் செயலாளர் தோழர் ஆதவன் தீச்சன்யா அவர்கள் இன்னும் சற்று நேரத்தில் வருகை தர இருக்கிறார்.
உணர்வால் எழுந்தது தமிழ் அரசு, பொங்கும் உணர்வால் எழுந்தது தமிழ் அரசு, போர் தொடங்கிற்று கொட்டடா முரசு, எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழனே, எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழனே. ஆண்ட தமிழில் ஆரியன் சேர்த்தான், ஆயினும் முற்று வெற்றி என கொட்டடா முரசு, எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழனே, எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழனே.
நமக்கு எடுத்து கூறி தொடர்ந்து கீழடியினுடைய தொன்மையை, வரலாற்று பெருமையை வெளிக்கொணர நாம் போரா.
எங்களது மாநில துணை பொதுச் செயலாளர் வேலாயுதம் அவர்களே.
வேறாக இருந்தது. இப்போது நாம் இங்கே கண்டுபிடித்திருக்கிற இரும்பு என்பது தமிழ்நாட்டில் கண்டுபிடிக்கப்பட்ட இரும்பு தான்.
கே. வேலாயுதம், தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கத்தினுடைய மாநில துணை பொதுச் செயலாளர். தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கத்தின் சார்பாக கீழடியில் இன்றைக்கு சிவகங்கை மாவட்டத்தினுடைய நிர்வாகிகள், அதனுடைய தலைவர்கள் தங்கபாண்டி, தங்கமுனியாண்டி, அதே மாதிரி அன்பரசன், பாலா போன்றவருடைய தலைமையில் இன்றைக்கி இந்த பட்டினி போராட்டம் என்பது நடக்குது. ஏற்கனவே அறிக்கையை வெளியிட வேண்டும் என்று வற்புறுத்தி தமிழ்நாடு முழுமையும் மண்டல வாரியாக பல போராட்டங்களை நடத்தி அதனுடைய ஒரு பகுதியாகத்தான் இதையும் நடத்துகிறோம். இதில் இருக்கிற மையமான பிரச்சனை என்பது, இந்த அறிக்கை வெளியிடப்பட்டால்தான் உண்மையான வரலாறு என்பது உலகத்துக்கு தெரியும்.
அந்த உண்மையான வரலாறை தெரிவிக்க விடாமல் தடுப்பதற்கான அடிப்படையான காரணம் என்பது ஒரு அரசியல் நோக்கம்தான். இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் இது அவர்கள், அதாவது பிஜேபியினுடைய ஆய்வாளர்களோ அல்லது அறிஞர்களோ அல்லது RSS போன்ற அமைப்பினுடைய பல்வேறு கருத்தியலாளர்களோ அவர்கள் முன்வைக்கக்கூடிய கருத்துக்கு இது எதிரானது. என்ன கருத்து? வேத நாகரிகம்தான் இந்தியாவினுடைய தொன்மையான நாகரிகம் என்று அந்த சொல்லக்கூடிய அந்த கருத்துக்கு எதிராக இன்றைக்கு பல ஆய்வுகள் கிடைக்கப்பட்டிருக்கு, அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டிருக்கு என்று வந்தபோது அதை நிறுத்த வேண்டும் என்ற ஒரு கட்டாயமான அந்த முடிவிலிருந்து தான் இந்த அறிக்கையை வெளியிட மாட்டோம் என்று நிற்கிறார்கள். நிச்சயமாக இந்த அறிக்கையை வெளியிட வைப்போம். தமிழ்நாடு அரசும் தமிழ்நாட்டு மக்களும் இந்த பகுதியினுடைய மக்களும் கட்டாயமாக இதில் கலந்து நின்று கொண்டு இந்த போராட்டத்தை வெற்றிகரமாக்குவார்கள் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இந்த ஆய்வறிக்கை வந்தால்தான் இன்றைக்கு நாம் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அது பாடநூலில் ஏறும். அந்த பாடநூலில் ஏறும் பொழுதுதான் அந்த விஷயங்களும் அவர்களுக்கு போய் சேரும் என்பதால் இது ரொம்ப முக்கியமானது. நாங்கள் மீண்டும் வலியுறுத்த விரும்புகிறோம் அல்லது ஞாபகப்படுத்த விரும்புகிறோம். இது போன்ற கலாச்சார பண்பாட்டு பிரச்சனைகளில் தமிழர்கள் என்றைக்குமே பின்தங்கியதில்லை. அதற்கு மிகச்சிறந்த உதாரணம் இதே தமிழகத்தில் நடந்த ஜல்லிக்கட்டு போராட்டம். ஆகவே அதை போன்ற ஒரு தீவிரமான போராட்டத்தை மத்திய அரசு தமிழர்கள் மீது திணிக்காது என்று நாங்கள் நம்புகிறோம். ஆகவே அதற்குள்ளாக இந்த அறிக்கை வெளியிடப்பட வேண்டும் என்பதையும் இந்த பட்டினி போராட்டத்தின் வாயிலாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அறிக்கை உள்ளவாறே வெளியிடணும். திருத்தச் சொல்லுவது என்பது அநியாயம். அது அறிவியல் பூர்வமற்றது. அது எந்த விதத்திலும் எந்த காலத்திலும் நடைபெறாத ஒன்று. எந்த நாட்டில் இருக்கக்கூடிய தொல்லியல் துறையும் இவ்வாறு கடைபிடிக்கவில்லை. இந்தியாவில் மட்டுமல்ல, உலகத்தின் பல்வேறு பகுதிகளில் இது நடக்கிறது. எங்கேயுமே இப்படிப்பட்ட ஒரு நடைமுறையை கையாளப்படவில்லை என்பதும் இங்கே சுட்டிக்காட்டப்பட வேண்டிய ஒன்று. ஆகவே இந்த அறிக்கை அதன் என்ன அமர்நாத் ராமகிருஷ்ணா கொடுத்தாரோ அது அப்படியே வெளியிடப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நியாயமான கோரிக்கை. அந்த கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும். அதற்காகத்தான் இந்த போராட்டம்.